நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து 105 பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
வச்சிருந்தாங்களான்னு கேளுடாப்பா.
வச்சிருந்தீங்களாக்கா?
ஆமாம்.
வெளியாளுங்க எடுக்கல, உள்ளாளுங்க எடுத்து கை தொட்டு எடுத்துக்கிட்டாங்கடி அம்மா.
ஆமா.
வெளியாளுங்களுக்கு தெரியாது, உள்ளாளுங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா
அதுவும் பூட்டி வச்சிருந்தாடி அம்மா.
பூட்டி வச்சிருந்தீங்களாக்கா?
ஆமாம்மா, ஆமாம்மா,
பூட்டி தான் வச்சிருந்தாங்களாம்.
பூட்டி தாங்க வச்சிருந்தாங்களா?
பூட்டி தான் வச்சுருந்தேன்.
எத்தனை சவரனா?
எத்தனை சவரம்?
22 பவுன் நகை, 3 இந்த 19 பவுன் செயின், தாலிக்கொடி, 2 பவுன் காப்பு, ஒரு கல்கம்பு, உருப்படியான பொருள்.
வெளியாளுங்க யாரும் எடுக்கல, அங்க இருக்கிறவங்க தான் எடுத்திருக்கிறாங்க.
உங்க வீட்டு ஆளுங்க தாங்க யாரோ எடுத்துக்கிறாங்களாம்.
மகன் வந்துட்டு வந்துட்டு இப்போ அந்த பையனை தான் எனக்கு குடும்பத்து பொறுப்பாக கவனிக்க முடியும், எனக்கு செய்து தரணும். ஆனால் நான் தாலி இல்லாமல் இருக்கேன். அவன் தாலியோட ஒரு பெரிய தாலியை போட்டு என் முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. அது எனக்கு என்னன்னு புரிய மாட்டேங்குதுமா.
அப்புறம் அது உன் பொருள்னு உனக்கு தெரியாதா? சொல்லு. அது உன்னுடைய பொருள். ஏன்டா இப்போ இந்த இடத்துல இந்த உடுக்க இருக்குது, இங்க இருக்கிறவங்கள தவிர யாருக்கும் இந்த உடுக்க இருக்குது தெரியாது.
தெரியாதுமா.
தெரியாதுமா.
இந்த உடுக்கி நான் எடுக்கணும், இல்லை இங்க இருக்கிறவங்க தான் எடுக்கணும்.
ஆமாம்மா,
இதை வந்து அடுத்தவன் வந்து வெளியூர்ல இருந்து வந்து எடுப்பானா?
எடுக்க முடியாதுமா,
அம்மா அம்மா இப்போ நான்
உடுக்கை தொட முடியுமா?
முடியாதுமா.
என் நகை தொலைஞ்சு போச்சுன்னு நான் சொன்னதுக்கப்புறம் அந்த நகையில பாதி நகை வேணும்னு சொல்லிட்டு அந்த பையன் நிற்கிறாம்மா. நான் அந்த பையனால 3 பிள்ளைங்க, நான் தாய் நடுத்தெருவில் நிற்கிறோம்.
இது நகைக்கு வச்ச பிரச்சனை இல்லை, சொத்துக்கு வர பிரச்சனை.
ஆமாம்,
சொத்துக்கு எல்லாம் கொண்டு போய் மவளுக்கு கொடுத்துட்டியா, எல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டியா?
அந்த பிள்ளை கஷ்டப்பட்டு கிடக்குமா.
நான் சொல்றதா கேட்கணும்,
அக்கா ஃபர்ஸ்ட் சொல்றது
கேட்டுக்கணும்,
சரிம்மா.
கேட்டுக்கா.
அப்புறம் குறுக்க பேசு.
அப்புறமே பேசிக்கணும்.
சொத்து கொண்டு மவளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டியா, என்ன ஏமாத்த பார்க்குறியா, நீ எல்லாம் திருடி கொண்டு போய் அவளுக்கு தரையாடி, நகையை நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுட்டு என்ன எடுத்துக்கிட்டுன்னு சொல்றீங்களா அப்படிங்கிற பேச்சு வரைக்கும் வீட்டில் சொல்லிவிட்டான்.
ஆமாம் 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 ஆமாம்மா, அதான்
உண்மையா
உண்மை அப்படிதான்
உண்மை.
பொய்யா?
ஆமா, உண்மைதானா?
கேட்டாராமா, அப்படிதான் கேட்டாராம்.
அதான் உண்மை.
உண்மைதானா?
நகை எங்கேயும் போல, நகை அவங்கள தவிர யாரும் எடுக்கல.
ஆனால் நான் மூத்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டான்னு சத்தியம் பண்ணுறான். சத்தியம் பண்ண வாங்கி என்னை கூப்பிட்றான். நான் அவங்க அப்பா இறந்ததுலேருந்து நான் ஒரே அவமானமாக கஷ்டமும் இருந்தாலும்
நீங்க கொடுத்துட்டீங்கன்னு சொல்றாங்களா?
இல்ல
இவங்க எடுத்து அவங்க பொண்ணுகிட்ட கொடுத்துட்டாங்க,
நான் எடுத்து மூத்த
அவர் எடுத்து
தொலைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
பொண்ணு கடன் கஷ்டத்துல இருக்கு, அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டான்னு சத்தியம் பண்ணி வந்து நீ கூப்பிடுறான்.
அது உண்மையா?
அது உண்மையா?
நீங்க கொடுத்தீங்களா?
இல்லை, அது உண்மை என்றைக்கு ஜெயிக்கணும். நான் போய் சொல்ல மாட்டேன். அதனால நான் எனக்கு நான் பூட்டி பூட்டி இருந்து பழைய நான் தனிமையில தான் இருக்கிறேன் ஊரில். 4 பிள்ளைகள், இப்போ 3 பிள்ளைகள். நான் தாய் ரொம்ப கஷ்டப்படுறேன். அந்த பையன் நல்லா இருக்கிறான். நல்லா இருந்தால் பரவாயில்ல. இனி வீட்டில் வந்து ஏசியை உடைக்கிறது, கதவு உடைக்கிறது, ஊர்க்காரங்க எல்லாரும் கூப்பிட்டு பேசுனாலும் கேட்கறது கிடையாது.
சொந்தக்காரங்க பேச
நகை எடுத்தவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். சக்கரம் போட்டேன், இதுக்கு மேலே தான் ஆட்டம், பார்த்துக்கலாம். வீட்டில் யார் யார் வந்தாங்க உங்கள் பேர்லாம் சொல்லு. உன் பிள்ளைங்க பேரை முதல்ல சொல்லு.
பசங்க வந்து அவன் சதீஷ்குமார், பிரேமா, அவ பிள்ளைகள் 2, ஜெயநாத், அப்புறம் கவிதா,
கவிதா.
தினேஷ் மாலா, அவங்க பிள்ளைங்க.
வீட்டில் வேலை செய்கிறவங்க யாராவது இருக்காங்களா?
ஆமாம், மனோகர் இருந்துச்சு. அதுதான் 30 வருஷமாக எனக்கு பழக்கம்.
மனோகரியா மனோகரா?
மனோகரம்.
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 கிறிஸ்டின்காரங்கம்மா.
அவ்வளோ தடவை கேட்டுக்கோ.
கேட்டம்மா, 3 மாதம் நான், ஏன்னா நான் சாப்பிட்ற பொருள் எல்லாம் அவளுக்கு கொடுத்துருவேன், துணிமணி மேல் கொண்டு.
நீ ஒரு தடவை அவளை கேட்டுக்குன்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கிறவங்க தவிர யாரும் எடுக்கலன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறேன் நம்ம.
ஆமாம்மா.
ஆமாம் ஆமாம்.
அவளை ஒரு தடவை கடைசியாக கேளு. கேட்டுவிட்டு நகை எங்கே தொடு போணுச்சு அங்கே கொண்டு போய் இந்த கனி வை.
ம் ம்
மறுநாள் எடுத்து 7 முறை தலையை சுற்றி கொண்டு போய் சூளத்தில் குத்திப்பிடு. இதில் ஒரு விஷயம் நடக்கும், அதை நான் வந்து பார்ப்பேன். அதுக்கு மேலே இது வீட்டுக்கு முன்னாடி கட்டிப்பிடு.
ஆ சரிம்மா. சரி, அந்த பையன் என் குடும்பத்தை சேர்த்து கொண்டு வரானாம்மா.
அது இப்பொழுதுக்கு நீ எதுவும் பண்ணாத. இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் என்னை தேடி வா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா,
உத்தரவு.
கண்ணி மாத்திராதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி.
அதில் வரைஞ்சிருக்கு.
ம்.
வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்.
வேலை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கண்ணா.
வாப்பா, ஏன் தயங்கி தயங்கி நிற்கிற?
பாப்பா நீயே வைண்ணா கையிலேயே.